விழிப்பாயிருங்கள், தயாராயிருங்கள். இயேசுனுடைய இந்த செய்தி ஒவ்வொரு நாளும் நம்மை கடவுளோடு இணைந்து வாழ வைக்கிறது. உவமையின் வாயிலாக அதை சொல்கிறார். முதல் வாசகத்திலே ஞான நூலினுடைய ஆசிரியர் சொல்கிறார், இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து கிளம்பி வந்தபொழுது கடவுளை நம்பினார்கள். திடீர் பயணம்தான் அது. கடைசி நாளிலே புளியாத அப்பத்தை உண்டு அந்த பாஸ்கா உணவை உண்டு கிளம்புகிறார்கள். இரண்டாம் வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தினுடைய ஆசிரியர் சொல்கிறார், பழைய ஏற்பாட்டு பல்வேறு மனிதர்களை எல்லாம் மேற்கோள் காட்டி எப்பொழுதும் தயாராக இருக்க அழைப்பு விடுக்கிறார். ஆங்கிலத்திலே ஒரு சொல்லாடல் உண்டு, one day at a time. அப்படி என்றால் அந்த நாள் பொழுது அந்த நாளைக்குரியது, அந்த நாளில் பார்ப்போம். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் தயாரித்துக் கொள்வது. புனித இக்னேஷியஸ் லொயாலா என்று அழைக்கப்படுகின்ற இயேசு சபையினுடைய நிறுவனர் புனித இக்னாசியார் நம்முடைய ஆன்மாவை தினமும் சுய ஆய்வு செய்து கொள்ள அழைக்கிறார். இரவு தூங்கு போகும் முன் நம்முடைய ஆன்மாவை சுய ஆய்வு செய்து கொள்கிற பொழுது என்ன செய்திருக்கிறோம், தவறு இருந்தால் திருத்திக் கொள்வோம், நன்மையை செய்திருக்கிறோமா அதை பெருக்கிக் கொள்வோம். இந்த ஒரு பழக்கம் நம்மை எப்பொழுதும் தயாராக வைத்திருக்கும். அதோடு கூட ஜெபம் தாண்டி இயேசுவினுடைய போதனையை பின்பற்றுவது, ஏழைகளுக்கு உதவி, மன்னிப்பது, நம்மை வெறுப்பவர்களுக்காக ஜெபிப்பது, யாரிடமும் பகமை பாராட்டாமல் இருப்பது, அன்பு செய்வது, விட்டு கொடுப்பது, தூய உள்ளத்தோடு இருப்பது, நோயாளிகளை பராமரிப்பது, பெரியவர்களை மதிப்பது, இந்த நல்ல செயல்களெல்லாம் ஒவ்வொரு நாளும் செய்யப்படுகிற பொழுது நாம் கடவுள் பெயரால் செய்ய ஆரம்பித்து விடுவோம், பிறர் நலனுக்காக செய்வோம், நம்மை நாம் தயாரித்துக் கொள்ள அது உதவும். இந்த மனநிலை நமக்கு இருக்கிறதா என்பதை பார்த்துக் கொள்வோம். இதுதான் விழிப்பாய் இருத்தல், தயார் நிலையோடு இருத்தல். இந்த அழைப்பினை ஏற்று இந்த இரவு தூங்க செல்லும் முன் இந்த தயாரிப்பினை நம்மை நாமே உருவாக்கி கொண்டு இயேசுவை சந்திக்க தயாராக இருப்போம். இதற்கு திரு அருட்சாதனங்களும் உதவி. நற்கருணை வாங்குவதற்கு முன் மனவருந்துகின்றோம். தவறுகளோ பாவங்களோ செய்திருந்தால் ஒப்புரவு அருட்சாதனம் என்கின்ற அந்த பாவ சங்கீர்த்தனத்தை நாடுகின்றோம். இந்த எல்லா திரு அருட்சாதன அருளும் எப்பொழுதும் விழிப்பாயிருக்க, தயாராக இருக்க உதவி செய்யும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.